Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Abraham Ozler. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்க வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் லைக் ஒரு பார்வை, old is gold, suggested movies, short reviews, movie reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அது போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரிங்கும் என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஜெயராம் அவரோட ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்க மாதிரி காட்டுறாங்க, ஒய்ஃபு பொண்ணோட. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே சில விஷயங்களால அவரோட ஒய்ஃபும் பொண்ணும் மிஸ் ஆகிடுறாங்க. ஸ்டோரி 3 வருஷம் கழிச்சு கன்டினியூ ஆகுது. ஜெயராம் அவரோட ஒய்ஃபு அப்புறம் பொண்ணு இல்லாமல் ஏக்கத்தோட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காரு, மன உளைச்சலில் இருக்காரு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இதனால் தூங்க முடியாத பிரச்சனைக்குள்ளே போகிறாரு. மெடிக்கலாகவும் அவருக்கு சில பிரச்சனைகள் உருவாகுது. இன்னொரு பக்கம் ஆக்சிடெண்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன ஒருத்தனை யாரோ ஒருத்தவங்க கொடூரமாக கொலை பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டலில் வச்சு. இந்த கேஸை ஜெயராம் இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி அவரோட உயர் அதிகாரி சொல்கிறாரு. ஸோ ஜெயராம் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆனால் அதுக்குள்ளேயே அடுத்தடுத்த கொலைகள் நடக்குது. ஸோ ஜெயராம் இன்னும் தீவிரமாக ஒரு டீமை வச்சுக்கிட்டு இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் இந்த கேஸை ஜெயராம் அவரோட டீமோட சேர்ந்து சால்வ் பண்ணாரா இல்லையாங்கிறதுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Abraham Ozler. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் ஸ்க்ரீன் பிளே. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே தான் குறிப்பிட்டு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இன்வெஸ்டிகேஷன் மோடில் அடுத்து என்ன அடுத்து என்னங்கிறத கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எங்கேயும் போர் அடிக்கவே இல்லை. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு 2-3 பேரை சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டு ஜெயராம், அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தை ஃபுல்லாக லீட் பண்ணுது. ஸோ அதுக்கேற்ற மாரி அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு கில்லர் கேரக்டரில் நடித்த கேரக்டர், அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பர்னே சொல்லலாம். ஒரு 20 நிமிஷம் வந்திருந்தாலும் அதோட இம்பேக்ட் இந்த படத்தில் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அந்த ஜெயராமுக்கு சப்போர்ட்டிவாக 2-3 கேரக்டர்ஸ் போலீஸில் கேரக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. எல்லாருமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக். இது ரெண்டுமே படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட் மியூசிக் இன்வெஸ்டிகேஷன் டைமில் படத்தோட ஹைப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ட்ராமா மோடில் படம் போகிறப்பையும் சரி அந்த இடங்கள்லையும் பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ்னு பட்டது, ஃபர்ஸ்ட்டு இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்க ஸ்க்ரீன் பிளே, அதுவும் குறிப்பிட்டு ஒரு கில்லரோட ஃப்ளாஷ்பேக் வர போர்ஷனை சொல்லலாம். ஏன்னா அது ரொம்ப பெருசாக போகுது. அந்த பெருசாக போகிறதும் ட்ராமா மோட்ல போய் சில இடங்கள்ல நமக்கு போர் அடிக்கவே வைக்குது. இந்த படத்தோட டேரக்டர் இதுக்கு முன்னாடி அஞ்சாம் பத்திரா அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த படத்தை பார்த்தேன்னே நான் சொல்லலாம். அந்த படத்துலையும் கில்லருக்கு வந்து ஃப்ளாஷ்பேக் வரும். அந்த ஃப்ளாஷ்பேக்கு இந்த படத்தோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷனோட கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஆனால் ரொம்பவே இம்பேக்டாக இருக்கும். நமக்கு அந்த படத்தோட இன்வால்வ் ஆகுறதுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தில் அது கொஞ்சம் நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஓவராக லென்த்தாக கொண்டு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய டிராபேக் செகண்ட் ஹாஃபில் வர ஃப்ளாஷ்பேக் போர்ஷன். நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு நான் பட்டது படத்தில் வர லாஜிக் மிஸ்டேக்ஸ். என்னங்கிறத நீங்கள் படம் பார்த்தாலே தெரியும். சில இடங்கள் லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அவ்வளோ ஈஸியாக மர்டர் பண்ண முடியுமா, அந்த மாதிரி சில லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம் எனக்கு பட்டுச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஹீரோவான ஜெயராம் கேரக்டரை இவங்க கொண்டு வந்த விதம். அவரோட personal life plus medical problem அந்த மாதிரி தான் படத்தோட ஸ்டார்டிங்கில் காட்டுவாங்க. அவரோட பர்சனல் லைஃபுக்கான ஒரு கண்டினியூட்டி அது கிளைமேக்ஸில் லைட்டாக லீடோட கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அவருக்கு இருக்க மெடிக்கல் பிரச்சனை அப்படின்னு ஒன்று காட்டுவாங்க, ஹாலுசினேஷன் ஆகுறது. அந்த பிரச்சனைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரிக்கு என்ன சம்மந்தம்னு சுத்தமாக தெரியல. அது இல்லாட்டியும் ஒன்றும் பெருசாக இந்த படத்தில் வந்து பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல. ஸ்டோரியோட கண்டினியூட்டிக்கும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல. ஸோ அது அன்வான்ட் போர்ஷன் மாதிரி தான், ஏதோ வைக்கணுங்கிறத வச்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னோட பார்வையில் இந்த படத்தோட டேரக்டர் இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ண அஞ்சாம் பத்திரா படம், அந்த படத்த அளவுக்கு இந்த படம் இல்லை. எல்லா படத்தையும் அந்த மாதிரி கம்பேரிசன் பண்ண முடியாது. இருந்தாலும் படம் பார்க்குறப்ப எனக்கு அந்த படத்தோட கம்பேரிசன் மைண்டுக்குள்ளே வந்துருச்சு. அதனால தான் சொல்கிறேன் அந்த படத்தோட அளவுக்கு இந்த படம் இல்லை. இது ஒரு ஆவரேஜ் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா. மலையாள ஸ்டைலில் உங்களுக்கு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாஸ் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.